ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, சக்தி வாய்ந்த இந்த ஜூன் மாதத்தின் பௌர்ணமி தினம். வைகாசி மாதத்துல பௌர்ணமி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது, தவறுதலாக கூட மறந்தும் கூட இந்த ஐந்து விஷயங்களை நம்ம இந்த பௌர்ணமி தினத்துல செய்யக்கூடாது. அது என்னென்ன விஷயங்கள், இதை பற்றி இன்னைக்கு நம்ம தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். மிகவும் அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள் இந்த பௌர்ணமி தினம். ஏன்னு பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மாதம் மாதம் பௌர்ணமி தினம் வரும். மிக மிக விசேஷமான ஒரு நாள். பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள்னா அது பௌர்ணமி தினமும் அமாவாசை தினமும் தான். நம்முடைய வாழ்க்கையில ஏற்றம் அதிகமாக ஏற்படணும் அப்படின்னா பௌர்ணமி தினத்துல கண்டிப்பாக வழிபாடு முறையை செய்யணும். இந்த மாதத்தில் ஜூன் மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியை ஜேஷ்ட பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பௌர்ணமி தினத்திற்கு சக்திகள் அதிகமாக இருக்கு. பொதுவாகவே மாதம் மாதம் வருகின்ற பௌர்ணமி நாட்கள்ல சக்திகள் அதிகமாக இருக்கும். அதனால நம்ம எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும், எந்த ஒரு தாந்திரிக பரிகாரங்கள் செய்தாலும், எந்த ஒரு புது முயற்சிகள் செய்ய ஆரம்பித்தாலும் அது இந்த தினத்தை தேர்ந்தெடுத்து செய்யும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால தவறாமல் அனைவரும் இந்த பௌர்ணமி தினத்துல வழிபாடு பண்ணுங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கலாம், தர்ம காரியங்கள் செய்யலாம். ஒரு புனித நாளாக இந்த நாள்ல நம்ம பார்க்கலாம். சரி, என்னது அது ஜேஷ்ட பௌர்ணமி அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஜூன் மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியை நம்ம ஜேஷ்ட பௌர்ணமின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த ஜூன் மாதத்தை நம்ம ஜேஷ்ட மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வைகாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கு ஜேஷ்ட பௌர்ணமி அப்படின்னு பேரு. அதனால இந்த ஜேஷ்ட பூர்ணிமா அப்படின்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த நாள்ல நீங்க எதை கேட்கின்றீர்களோ அது பிரபந்தம் அதிகமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஜேஷ்ட மாதம் அப்படின்னாலே பொதுவாக மே அப்படி இல்லைன்னா ஜூன் மாதத்தை நம்ம சொல்லுவோம். அதிகமாக வெப்பம் இருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இது இந்த பெயர் வந்ததுன்னே சொல்லலாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த நாள் செவ்வாய்க்கிழமையோடு வந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதாவது ஜூன் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு பௌர்ணமி வருகின்றது. திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது பௌர்ணமி திதி நிறைவடைகின்றது அப்படின்னு பார்த்துடலாம். வருகின்ற செவ்வாய்க்கிழமை மதிய நேரம்தான் இந்த பௌர்ணமி திதி பிறக்கின்றது. ஜூன் மாதம் பத்தாம் தேதி மதியம் பனிரெண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடத்திற்கு பௌர்ணமி திதி பிறந்து மறுநாள் பதினொன்றாம் தேதி ஒரு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரைக்கும் மதிய நேரம் பௌர்ணமி இருக்கு. பௌர்ணமி வழிபாடு பொதுவாகவே மாலை நேரத்தில் தான் நம்ம பண்ணுவோம். அப்பொழுது செவ்வாய்க்கிழமை மாலை நேரம் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் பௌர்ணமி வழிபாடு மாலை நேரத்தில் முழு நிலவை தரிசனம் செய்து, பிரகாசமாக இருக்கின்ற நிலவை தரிசனம் செய்து நல்ல பலன்களை பெறலாம். இறை வழிபாடுகள் செய்யலாம். இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். எந்தெந்த விஷயங்கள் செய்தால் நல்லது அப்படின்னு பார்த்துடலாம். எந்த சில விஷயங்களை முக்கியமாக ஐந்து விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்றத பார்த்துடலாம். முதலாவதாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயம், அன்றைய தினத்தில் எந்த வேண்டுதல் வைத்தாலும் அது உடனே நடக்க ஆரம்பிக்கும். கடன் தீரணுமா, இல்லை செல்வ வளம் பெருகணுமா, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நீங்கணுமா, எதுவாக இருந்தாலும் அந்த நேரத்தில் இறை வழிபாடு பண்ணுங்க. இரண்டாவது, குலதெய்வ வழிபாடு பௌர்ணமி தினத்தில் பண்ணணும். உங்களால் குலதெய்வ கோவிலுக்கு போக முடிஞ்சால் அன்றைய தினத்தில் போயிட்டு வாங்க. இல்லைன்னா போக முடியலை அப்படின்னா வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற கோவிலில் சென்று உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து ஒரு பொங்கலிட்டு வழிபாடு பண்ணுங்க. மூன்றாவதாக அன்றைய தினத்தில் தான தர்மங்கள் நிறைய பண்ணுங்க. உங்களால் என்ன முடியுதோ அந்த எளிமையான பொருட்களை வைத்து தான தர்மங்கள் அன்றைய தினத்தில் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் இதன் மூலமாக ஏற்படும். நான்காவதாக நீங்கள் செய்யக்கூடியது, கோவிலுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா அபிஷேக பொருட்கள் ஏதாவது வாங்கி கொடுங்க. முக்கியமாக முருகன் கோவிலுக்கு. செவ்வாய்க்கிழமை வருகின்றது. செவ்வாய்க்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் அங்காரகன். அங்காரகனுக்கு அதிபதி யாருன்னா நம்முடைய முருகப்பெருமான் தாங்க. அப்போது முருகப்பெருமான் வழிபாடு செய்யணும்னா இந்த செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செய்யுங்க. தவறாமல் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு தீருவதை கண்கூடாக பார்க்கலாம். அடுத்தது நீங்கள் செய்யக்கூடியது, செவ்வாய்க்கிழமை அன்று ஆறு நெய் deepam ஏற்றி மாலை நேரத்தில் பௌர்ணமி தினத்தில் முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எந்த வரம் கேட்டாலும் அது கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க செய்து பாருங்க. சரி, எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்றத பார்த்துடலாம். பௌர்ணமி தினத்தில் அசைவ உணவு சமைக்கக்கூடாதுங்க. இறைச்சி, மீன், முட்டை இந்த மாதிரி எந்த ஒரு அசைவ உணவுகளையும் நீங்கள் சமைக்கக்கூடாது. அதனால் நம்ம இதை தவிர்த்துக்கிட்டா நல்லது. பால், பழம், காய்கறிகள், எளிமையான சைவ உணவுகள் இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இதை எடுத்துக்கும் போது உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். பௌர்ணமி தினத்தில் முடி வெட்டுறதோ நகம் வெட்டுறதோ கூடாது. அதனால் இதை நீங்கள் அந்த நாளில் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப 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 நல்லது. அதே மாதிரி இந்த நாளில் விரதம் இருக்கலாம், பிரார்த்தனைகள் பண்ணலாம். இதெல்லாம் செய்தீங்கன்னா அது உங்களுக்கு பல நன்மைகளை பெற்றுத்தரும். அதே மாதிரி அன்றைய தினத்தில் யாரையும் வன்மையாக கண்டிப்பதோ அவதூறான சொற்களை பேசுவதோ இது எல்லாமே அந்த நேரத்தில் செய்யக்கூடாது. ஏன்னா பிரபஞ்ச ஆற்றலின் சக்தி அதிகமாக இருக்கும்.
அப்போது நம்ம இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு அவச்சொல்லோ ஏதாவது ஒரு வார்த்தைகளோ பயன்படுத்தினால் அது வந்து நல்லது கிடையாது. பௌர்ணமி நாள்னா அது ரொம்ப ரொம்ப சிறந்த நாள் தானே. அதனால் கவனத்தோடு இறை வழிபாட்டோடு இருங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். கருப்பு நிற உடைகளை அன்றைய தினத்தில் நீங்கள் தவிர்த்துக்கலாம். ஏன்னா கருப்பு அப்படின்றது துரதிருஷ்டமானது, எதிர்மறை ஆற்றலை கொண்டது அப்படின்னு சொல்லுவோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஜேஷ்ட பௌர்ணமி அன்னைக்கே நம்ம கருப்பு நிறத்தை பயன்படுத்தாதீங்க. கருப்பு நிறம் பயன்படுத்தாமல் நீங்கள் அதற்கு பதிலாக வேறு நிற நிறங்களை பயன்படுத்தினா இது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம், நம்பிக்கை இது எல்லாமே ஏற்படுத்தும். அதே மாதிரி பௌர்ணமி நாளில் துளசி இலைகளை வந்து நம்ம பறிக்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமைகளில் பௌர்ணமி, ஏகாதசி இந்த புனித நாட்களில் நம்ம துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. ஏன்னா இது விஷ்ணு பகவானை புண்படுத்துவதாக ஐதீகம். ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட துளசியை பறிக்கக்கூடாது. சரி, வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. பெண் தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள்னா அது பௌர்ணமி தான். அதனால் அம்பாள் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. வீட்டில் அம்மன் பாடல்களை ஒலிக்கச் செய்யுங்க. இது எல்லாமே செய்து கொண்டு வரும்பொழுது மாதம் மாதம் வருகின்ற பௌர்ணமியில் செய்தாலும் நல்லது. இந்த ஜேஷ்ட பௌர்ணமியான இந்த வைகாசி பௌர்ணமியில் செய்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அதனால் இந்த வைகாசி மாத பௌர்ணமியை செவ்வாய்க்கிழமையோடு வருவதை யாருமே மறந்துடாதீங்க. இந்த ஐந்து விஷயங்களை செய்யாதீங்க. நான் சொன்ன ஐந்து விஷயங்களை செய்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படுவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.